Friends, welcome to Swathi J lifestyle. இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா middle class money saving challenge தான். நம்மள மாதிரி மிடில் கிளாஸ் வந்து எப்படியெல்லாம் மணி சேமிக்கலாம் அப்படின்றது தான். ஃபுல்லாகவே அந்த மாதிரி வீடியோஸ் தான் இருக்கும், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்றத பார்க்கலாம். ஒரு குட் நியூஸ் ஷேர் பண்ணோம். நான் வந்து ரெண்டாவது வளையலும் எடுத்தாச்சு. ரெண்டு வளையல் ரெண்டு லட்ச ரூபாய் நகை கடனுக்காக வச்சிருந்தேன் அப்படின்னு சொன்னேன் இல்லையா. பொங்கல் காசு வந்தவுடனே நம்ம எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா. பொங்கல் காசு முப்பதாயிரம் ரூபாய் கொடுத்துட்டாங்க. எப்போ வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா மண்டே போயிட்டு பேங்க்குக்கு போயிட்டு எடுத்துட்டு வந்துட்டேன். ரெண்டு வளையலும் என் கைக்கு வந்துடுச்சு. ஒரு வளையல் தான் வாங்கியிருந்தேன், தீபாவளியோ வரையும் உங்களுக்கு தெரியும் அதை பற்றி. பொங்கலுக்கும் நம்ம ரெண்டு வளையல் வாங்கியாச்சு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். How to save five thousand and get one gram gold. எப்படி அஞ்சாயிரம் சேமித்து ஒரு கிராம் தங்கம் வாங்குவது, கடன் அடைப்பது அப்படின்றது தான் இந்த வீடியோ. இன்னைக்கான அஞ்சாயிரம் ரூபாய் சேவிங்ஸை பார்க்கலாம். ஒரு வருஷத்துக்கு இது எவ்வளோ ஆகும் அப்படின்றத உங்க கூட ஷேர் பண்ணுறேன். நம்ம மாதிரி இந்த மாதிரி சேமிச்சா கூட நம்ம வந்து அடிக்கடி தங்கம் வாங்கிட்டே இருக்கலாம். மாசத்துல முப்பது நாள் இருக்கு. மூணு மாசத்துக்கு நைன்டி டேஸ், மொத்தம் நூறு நாட்கள் சேவிங்ஸாக இது நம்ம பண்ணலாம். இல்லை தொண்ணூறு நாட்கள் சேவிங்ஸாகவும் நம்ம இதை பண்ணலாம். இல்லை ஒரு வருஷம் சேவிங்ஸாகவும் இதை பண்ணலாம். வருஷம் அப்படின்னா பன்னெண்டு மாதம் இருக்கும் இல்லையா. இப்போ நம்ம எப்படி சேமிக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஒரு வாரத்தில் ஏழு நாட்கள் இருக்கு. இப்போ ஃபர்ஸ்ட் டே அறுபது ரூபாய் போட போகிறோம். ரெண்டாவது நாள் அறுபது ரூபாய், மூணாவது நாளும் அறுபது ரூபாய், நாலாவது நாளும் அறுபது ரூபாய், அஞ்சாவது நாளும் அறுபது ரூபாய், ஆறாவது நாளும் அறுபது ரூபாய், ஏழாவது நாளும் அறுபது ரூபாய். மொத்தம் ஒரு வாரத்துக்கு மட்டும் எனக்கு நானூற்றி இருபது ரூபாய் நான் சேமிக்க போகிறேன். மாசத்துல நாலு வாரம் இருக்கு இல்லையா. அப்போ நாலு வாரம் நான் நானூற்றி இருபது ரூபாய் சேமிச்சுட்டே வரேன் அப்படின்னா எனக்கு ஆயிரத்தி அறுநூத்தி எண்பது ரூபாய் ஆகுது ஒரு மாசத்துக்கு. இந்த மாதிரி நான் மூணு மாசம் சேமிக்கிறேன், தொண்ணூறு நாட்கள். ஒரு மாசத்துக்கு ஆயிரத்தி அறுநூத்தி எண்பது ரூபாய் அப்படின்னா நான் மூணு மாசம் சேமிச்சேன் தொண்ணூறு நாட்கள் அப்படின்னா ஐயாயிரத்தி நாற்பது ரூபாய் சேமிக்க போறேன். நைன்டி டேஸ்க்கு எனக்கு எவ்வளோ ஆகுது அப்படின்னா ஃபைவ் தௌசண்ட் ஃபார்ட்டி ருபீஸ் ஆகுது. நைன்டி டேஸ் சேவிங் சேலஞ்ச் பொறுத்தவரையும் நமக்கு ஐயாயிரத்தி நாற்பது ரூபாய் ஆகுது, ஃபைவ் தௌசண்ட் ஃபார்ட்டி ருபீஸ் ஆகுது. இதுவே நீங்கள் ஹண்ட்ரட் டேஸ் சேவிங்ஸ் சேலஞ்சாக பண்ணணும் அப்படின்னா எக்ஸ்ட்ராவாக ஒரு பத்து நாட்களுக்கு நமக்கு எவ்வளோ போட போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுநூறுபா போட போகிறோம். மொத்தம் இது ஹண்ட்ரட் டேஸ் சேவிங் சேலஞ்சாக பண்ண போறீங்க, நூறு நாட்களுக்கு பண்ண போறீங்க அப்படின்னா நமக்கு எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி அறுநூத்தி நாற்பது ரூபாய் கிடைக்குது நமக்கு. இந்த நூறு நாள் சேவிங் சேலஞ்சில் நமக்கு ஐயாயிரத்தி அறுநூத்தி நாற்பது ரூபாய் ஆகுது. எக்ஸ்ட்ராவாக நம்ம ஒரு இரநூறுபா முந்நூறுபா போட்டோம் அப்படின்னா ஒரு ஒரு கிராம் தங்கத்தை வாங்கிடலாம் நம்ம. இதுதான் ஹண்ட்ரட் டேஸ் சேவிங் சேலஞ்ச். இதுவே நம்ம ஒரு வருஷம் நம்ம சேமிக்கிறோம் அப்படின்னா நம்மளால எவ்வளோ சேமிக்க முடியுது பன்னெண்டு மாசத்துக்கு அப்படின்னா இருபதாயிரத்தி நூற்றி அறுபது ரூபாய். எவ்வளோ போட போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு அறுபது ரூபாய் போட்டோம் அப்படின்னா ஒரு வருஷத்துல நமக்கு சேமிக்கிற அமௌண்ட் பார்த்தீங்கன்னா இருபதாயிரத்தி நூற்றி அறுபது ரூபாய், twenty thousand hundred and sixty rupees நம்ம சேமிப்போம் டுவெல் மந்த் சேவிங் சேலஞ்சாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா. இதுவே ஹண்ட்ரட் டேஸ் சேவிங் சேலஞ்சாக இருந்தால் ஐயாயிரத்தி அறுநூத்தி நாற்பது ரூபாய் சேமிப்போம். இதுவே நைன்டி டேஸ் சேவிங் சேலஞ்சாக இருந்தால் ஐயாயிரத்தி நாற்பது ரூபாய் சேமிப்போம். இதுவே ஒரு மாதம் சேவிங் சேலஞ்சாக நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஆயிரத்தி அறுநூத்தி எண்பது ரூபாய் சேமிக்க போகிறோம். ஒரு நாட் ஒரு நாளுக்கு வந்து அறுபது ரூபாய் போட போகிறோம். நம்ம நம்ம சேமிச்சோம் அப்படின்னா நம்மளால ஐயாயிரம் ரூபான்றதையும் ஈஸியாக சேமிக்க முடியும், இருபதாயிரம் ரூபான்றதையும் ஈஸியாக சேமிக்க முடியும். உங்க வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.